வருஷமா அடப்பு வச்சிருக்கிறேன்,
எங்க வாங்கினாங்க?
ம்
பெரிய ஆஸ்பத்திரி மாத்திரை சாப்பிட்டுருக்கிறேன். என்னால் ஷேர் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் வேலை இருந்தால் கூட நான் கட்டிடுவேங்க.
ம் ம்
எங்கள் வீட்டுக்காரர் வேலையும் இல்லை, என்னுடைய வேலை தான். டெய்லி இந்த சைன் வச்சா தான் காசுங்க.
ம்.
ஏன்னா என்றது வந்து நிற்காம நான் கட்டிட்டு வரேங்க.
அம்மா அங்க இருக்கு, அம்மா அங்க இருக்கு.
இவங்க வந்து பொழுதுனிக்குமே நைட்டு 10:30 மணிங்க. இந்த 4-5 வாரத்துக்கு முன்னாடி வந்து நான் நெஞ்சு வலியோடு படுத்துட்டு இருக்கிறேங்க. கூப்பிட்டாங்க, வெளியே வந்தேன். சார் என்றதை எப்படி இது பண்ணி கட்டிட்டு இல்லைங்க, எனக்கு நெஞ்சு வலிங்க, நான் அதிகமாக பேச முடியும். பேசணுன்னா பெரிய ஆஸ்பத்திரி போகணும், போய் தொலை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
அப்படின்னு பேசுகிறாங்களா?
அப்படின்னே பேசுனாங்கங்க.
யார் பேசுனதுங்க?
இந்த வசூலுக்கு வர்ற சாரோட இன்னொரு சார் வந்திருந்தார் அவரு.
ம் ம்
சரிங்களா? அப்புறம் மறிச்சு நான் என்றது பணம் இருந்துச்சுன்னா 7 மணிக்கு புள்ள காலேஜ் போக பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம். இல்லாட்டி கொண்டு வந்து தாங்கையில் கொடுத்துட்டு போயிடுவோம்.
ம் ம்
எங்களது எப்போ லேட் ஆகாது. அப்புறம் போன வாரம் வந்துட்டு சார் நாங்கள் இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லைங்க, என் பணத்தை நான் ஷேர் பண்ணி கட்டுறேங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ம் ம் ம். உங்க பணத்தை நீங்க கட்டுறீங்க, ஆனா அடுத்தவங்களோட பணம் கட்டல வரல அப்படின்னா நீங்க வந்து போட்டு கட்டுன்னு சொல்றாங்க, அப்படிதானுங்க?
கட்டுறேங்க, கட்டுறதுக்கு எங்கள் கையில் ஆமாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நீங்கள் போட்டு கட்டுங்க அப்படின்னாங்க. எங்கள் கையில் காசு இல்லைங்க சார், இந்த மாதிரி இதான் பிரச்சனை.
ம் ம். நான் வாங்கின காசை நான் கட்டுறேன்.
ஆமாம், இந்த மாதிரி பிரச்சனைங்க அப்படின்னு.
ம் ம்
எதுக்கு லோன் வாங்கினீங்கன்னு.
ம்
இந்த 21 வாரத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரெல்லாம் நல்லா தான் இருந்தார், நல்லா கட்டட வேலைக்கு போயிட்டு இருந்தார்.
ம்
அவர் 2 தடவை கீழ் விழுந்துட்டுன்னு சொன்னதானே நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுங்களா, என்னுடைய இடத்த விற்று நான் அவரை வீட்டில் உட்கார வச்சு நான் சோறு போட்டுருக்கேன்.
ம் ம் ம்
என்னால் 100 ரூபா சேர்த்து கட்ட முடியாது.
ம்
இப்போ பணத்துக்கு போயிட்டு வந்துதான் 11 மணிக்கு நான் செல்லில் அனுப்பிச்சி விட்டுறேங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேங்க.
ம் ம்
அப்புறம் அவர் திட்டினாரு.
ம் ம்
சரிங்களா, திட்டாதீங்க சார், என் பணமெல்லாம் வந்து ஆனால் என்னால் ஷேர் பண்ணி கட்ட முடியாதுங்க சார்னு சொல்லியிருக்கேன்.
ம்
இப்போ நான் பெரிய ஆஸ்பத்திரி போய் மாத்திரை வாங்கிட்டு பணம் ஏற்பாடு பண்ணிட்டு தான் நான் வந்திருக்கிறேங்க சார்.
ம். சரி சரிங்க.
இதுதான் எங்கள் சார் போட்டு கட்ட முடியாதுங்க சார்.
ஷேரிங் கொடுக்குற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். டைம் கொடுக்குறேன்.
அடுத்தவங்களுக்கு பணம் கட்ட முடியாது. ஏன் நான் வாங்கின கடனை நான் கட்டுறேன், அடுத்தவங்க வாங்கின கடனை.
ஆமாம், நாங்கள் வாங்கினது இப்ப இல்லாமல் நான் கட்டுறேங்க.
ஏன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து உங்கள் ஆதார் ஐடி வச்சு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, நீங்கள் சொல்லித்தானே வாங்குனீங்க.
அப்போ உங்கள் பணத்தை மட்டும்தான் நீங்கள் கட்டணும்.
அப்போ இப்போ நீங்கள் ஷேர் பண்ணி கட்ட மாட்டேங்கிறீங்களா, நீங்கள் எதுக்கு வாங்குனீங்க, உங்கள் வீட்டுக்காரர் உடம்பு சரியாகாம போகிறது உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டால் அது என்ன வார்த்தைங்க சார்?
ம் ம். அப்படி கேட்குறாங்க.
இப்போ நான் நம்ம நல்லா உட்காந்துருக்கிறோம், நம்மளுக்கு உடல்நல எந்த நேரம் என்ன ஆகுது?
ம்
வேற ஒரு ஐயா பேசிட்டு போனார், 11 மணிக்கு 12 மணிக்கு இறந்துட்டார்.
ம்.
நம்ம என்னன்னு சொல்ல முடியுங்க சார்?
மனுஷன் வாழ்க்கை சொல்ல முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்க அந்த வார்த்தையெல்லாம் கேட்கலாமாங்க சார்?
ம்
பணம் இருந்தாலுமே இந்த வாரம் நான் கட்டக்கூடாது, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கேட்டுட்டு கொடுக்கணுன்ட்டு நான் கட்டலைங்க சார்.
ம்
நீங்கள் என்ன தப்பு மேலே எடுத்துட்டாலும் சரிங்க சார்.
ம் ம்
என்னங்கண்ணா, உங்களுக்கு 21 வாரத்துக்கு முன்னால் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாம போகிறது தெரியாதான்னு கேட்டால் அது
கண்டிப்பா அது ஒன்றும் பண்ண முடியாது. அம்மா
ம்
என்ன அர்த்தம்னு வேண்டாமா?
எதிர்பாராம வர சூழ்நிலை. அன்னைக்கு நல்லா இருந்தாரு, பணம் வாங்குறப்ப நல்லா இருந்தாரு.
ம்
இன்னைக்கு பணம் வாங்கி முடிச்சதுன்னு
அப்படி இந்த வார்த்தை கேட்கறதுக்குங்கண்ணா என்றது பணம் நின்னா கேட்கலாம்.
அது தப்பு தப்பு தப்பு, கேட்கக்கூடாது. ம் ஊருக்காரவங்கெல்லாம் வாங்குற பணத்தை நான் போட்டு கட்ட முடியுமா?
இது அடுத்தது
கட்ட முடியாது. நம்ம உழைக்கிற உழைப்புக்கு நம்மளோட வாங்கின பணத்துக்கு தான் கட்ட முடியும்.
ம்
எங்கூட ஷேர் பண்ணி வேலை செய்யறவங்க எல்லாம் இருந்துட்டு நீங்கள் இந்த வாரம் பணம் கட்டாதீங்க, அவங்க வரட்டு நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொன்ன வரைக்கும் நாங்கள் அவங்கள மீறி நான் இந்த ஊர் மக்கள் நம்பித்தான் நான் ஒரு பொண்ணை வச்சுருக்கிறேன். அவங்க தான் எனக்கு ஷேர் பண்ணி எனக்கு எல்லாமே பண்ணுறாங்க.
ம் ம்
நைட்டு 11 மணிக்கு வயசுக்குள்ளே இருக்கிற வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணனா இது தப்பா தப்பு இல்லைங்களா சொல்லுங்க.
ம் தப்பு தாங்க, கண்டிப்பாக தப்பு. சட்டவிரோதமான செயல். 7 மணிக்கு மேலே கலெக்ஷன் வரக்கூடாது. இதுதான் rules, Reserve Bank of India rules.
சொல்லுங்க. இதே மாதிரி இப்போ அந்த எங்கள் ஊருக்குள்ள பண்ணி ஒருத்தர் அடியே வாங்கிட்டு போனாங்க இல்லையா?
ம் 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 7 மணிக்கு மேலே வசூலுக்கு வரக்கூடாதுங்க.
ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரரெல்லாம் புள்ள பூச்சிங்க வாய் பேச மாட்டார்.
ம்
நான் தான் குடும்பம் எடுத்து நடத்துகிறவா.
ம்
கொடுங்கன்னா இருந்தால் தான் கொடுக்க முடியும், இல்லாத காசுக்கு எங்கே போக முடியுங்க சார்?
ம்
இல்லாத கொடு கொடுன்னு கேட்டால் எங்க போய் கொடுக்குறது?
சரி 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 சரி.
எங்கள் டீட்டெயில் இதுதான்.
ம் இப்படி வாங்க. யார் இவங்களா?
அவங்க வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க சார். நாங்கள் 7 5 10 பொம்பளைங்க சேர்ந்து பண்ணனா பிரச்சனை தானுங்க சார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லுங்க. அது எத்தனை 9:30 9:45 10 மணி உங்களை பெரியாசு நான் என்னை பெரியாசு தூக்கிட்டு போயிடுச்சுன்னா நீங்கள் அந்த வசூல் எப்படி வாங்குவீங்கன்னு கேட்டால் அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா?
ம் ம்
நாங்கள் வாங்குற வழியில் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ம்
வீட்டு நிர்வாகம் நடத்துறதே நான் தான், சரிங்களா?
ம் ம்
இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல, இன்னும் போய் நாங்கள் மாத்திரை ஓடணும்னு சாப்பிட வரணும், சரிங்களா?
ம் ம்
உங்களுக்கு இதாக இருந்தாலும் நான் நோட்டை எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்க.
சரிங்க சரிங்க.
இதான் டீட்டெயில். எங்களால் ஷேர் பண்ணியெல்லாம் கட்ட முடியாதுங்க சார்.
அப்படிலாம் கட்ட வேண்டாங்க. நீங்கள் வாங்கின கடனை நீங்கள் கட்டினா போதும். உங்களோட ஆதார் ஐடி வச்சு தானே கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஓகேங்க.
அதனால நீங்கள்
இது கட்டணவங்க கிட்ட வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாமாங்க சார்?
ம் கேட்கக்கூடாது.
அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க.
கரெக்டாக நாணயமாக நடக்கிறவங்க கிட்ட இந்த கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அம்மா.
அதைத்தான் இன்னைக்கு கேட்டுட்டு பணம் கட்டிக்கலான்ட்டு விட்டுருக்குறோங்க.
ம் ம் சரி சரி சரி. அப்படி.